கன்னியாகுமரி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் வெப்ப அலை காரணமாக ஏற்படும் சுகாதார பாதிப்புகளை தடுக்க மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர்கள், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட துறை அலுவலர்களுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். வரும் நாட்களில் கோடை வெயிலின் தாக்கம் அதிக அளவு இருக்கும் என்பதால் அதிக வியர்வை வெளியேறும் போது உடலில் உப்புச்சத்து மற்றும் நீர்ச்சத்து பற்றாக்குறை ஏற்படுவது வாடிக்கை எனவும், இதனால் அதிக தாகம், தலைவலி, உடல் சோர்வு, தலை சுற்றல், குறைந்த அளவு சிறுநீர் வெளியேற்றம், மயக்கம் மற்றும் வலிப்பு போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம் எனவும், வெப்ப அலையினால் பச்சிளம் குழந்தைகள், சிறு வயது குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள் அதிக அளவில் பாதிப்படைய வாய்ப்புள்ளதாகவும், மாவட்டத்திற்குட்பட்ட பேருந்து நிலையங்கள், சந்தை பகுதிகள், சுற்றுலா தலங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் பந்தல் அமைத்து ஓஆர்எஸ் தண்ணீர் வைக்க வேண்டும். வெப்ப அலைகளின் தாக்கம் குறித்து ஆட்டோக்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக கிராமிய கலைக்குழுக்களை கொண்டு இது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் எனவும், மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சி பகுதிகளில் தூய்மை பணியில் ஈடுபடும் துப்புரவு பணியாளர்களை காலை பதினோரு மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை தூய்மை பணிகள் மேற்கொள்ள அறிவுறுத்த வேண்டும் எனவும், நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வு வழங்க வேண்டும் எனவும், அவர்களுக்கு தேவையான கையுறை, தொப்பி உள்ளிட்ட அனைத்து உபகரணங்களையும் வழங்க துறை சார்ந்த அலுவலர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். குமரி மாவட்டம் கிள்ளியூர் வட்டத்திற்குட்பட்ட தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள மீன்வளத்துறை அலுவலகத்தில் மீன்வளத்துறை சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். கிள்ளியூர் வட்டத்திற்குட்பட்ட தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகமானது தமிழ்நாட்டின் முக்கிய மீன்பிடி துறைமுகங்களில் ஒன்றெனவும், இத்துறைமுகமானது தாமிரபரணி ஆற்றின் முகத்துவார பகுதியில் அமைந்துள்ளதாகவும், இத்துறைமுகத்தில் முன்னூற்றி இருபது விசைப்படகுகளும் ரெண்டாயிரம் நாட்டுப் படகுகளும் பாதுகாப்பாக நிறுத்திடவும் மற்றும் மீன்களை கையாளவும் தேவையான கட்டுமான பணிகள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இத்துறைமுகத்தின் மூலம் எட்டாயிரம் மீனவர்கள் நேரடியாகவும் பன்னிரெண்டாயிரம் மீனவர்கள் மறைமுகமாகவும் பயனடைந்து வருவதாகவும், இத்துறைமுகத்தின் இறையுமன் துறை பகுதி விரிவாக்கப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இக்கட்டுமான பகுதியின் அருகாமையில் அமைந்துள்ள இறையுமன் துறை மீனவ கிராமத்தை பாதுகாத்திடவும், அக்கிராம மீனவ மக்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி மீன்பிடி துறைமுக விரிவாக்கப் பணிகளை மேற்கொண்டிட மீனவ கிராம பிரதிநிதிகள் மூலமாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும், இவ்வழக்கினை விரைந்து முடித்திடவும், தமிழக முதலமைச்சரின் முக்கியமான திட்டங்களில் ஒன்றான இத்துறைமுக விரிவாக்க பணிகளை தொடர்ந்து செயல்படுத்தி பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வர துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கடந்த மாதம் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பெறப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு மனுக்களுக்கான பதில்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களால் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் விவசாயம், அணைகளின் நீர்நிலை மற்றும் மழை விவரங்கள் குறித்து தெரிவித்தார்கள். மண்புழுவால் செறிவூட்டப்பட்ட நீரினை தயாரிக்கும் முறைகள் குறித்த காணொலி காட்சி ஒளிபரப்பப்பட்டது. தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை மூலம் மரக்கன்றுகள், நுண்ணூட்ட உரங்கள் மற்றும் விதைகள் விவசாயிகளுக்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கால்வாய் பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டு ஜூன் ஒன்றாம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் என நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அவர்கள் தெரிவித்தார்கள். தென்னை கருத்தரங்கு தோட்டக்கலைத்துறை மூலம் ஏப்ரல் மாதம் நடத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் புகார்கள் குறித்து மண்டல மேலாளர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கண்காணிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள்.